இந்தோனேசியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று தமிழர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் கப்பல் துறையில் பணியாற்றி வந்த முப்பத்தி எட்டு வயதான ராஜு முத்துக்குமாரன், முப்பத்தி நான்கு வயதான செல்லத்துரை தினகரன், நாற்பத்தி ஐந்து வயதான கோவிந்தசாமி விமல்காந்தன் ஆகியோரே மரண தண்டனையை எதிர்நோக்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த மூவரும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் இந்தோனேசியாவில் கடல் எல்லையில் அந்த நாட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முதல் இந்தோனேசியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிங்கப்பூர் கொடியுடன் கூடிய கப்பலில் போதைப்பொருள் கடத்தியதாக குறித்த மூவரும் கைதாகியுள்ளனர். அவர்கள் சரக்கு கப்பலில் நூற்றி ஆறு கிலோ கிரெஸ்ட் மெத் என்கின்ற போதைப் பொருளை கடத்தியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் தங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று மறுத்துள்ளனர். அவர்கள் குறித்த சரக்கு கப்பலில் நூற்றி ஆறு கிலோ கிறிஸ்டல் மெத் போதைப் பொருளை கடத்தியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் தங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று மறுத்துள்ளனர். இதற்கு பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி கப்பலின் கேப்டன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த கப்பல் கேப்டன் ஆன்லைன் வாயிலாக குறைந்த நேரம் முன்னிலையாகியுள்ள நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட தமிழர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தோனேசிய சட்டப்படி அந்த தமிழர்கள் மூவரும் மரண தண்டனையை எதிர்கொள்ளும் நிலையில் உள்ளதாக சிங்கப்பூர் பத்திரிகை ஒன்றில் தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து சிறுமி ஒருவர் நேற்றைய தினம் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணா சஞ்சிகா என்கின்ற பதினேழு வயதான சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி கடந்த இருபதாம் தேதி தவறான முடிவெடுத்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அவரது பெற்றோர் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த சிறுமி சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மாத்தளை ரத்தோட்ட police பிரிவிற்கு உட்பட்ட இசுருகம பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட மனைவி மற்றும் கொலையை செய்ததாக கூறப்படும் கணவர் இருவரும் மாத்தளை மருத்துவமனையின் ஊழியர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுக்கு பதினொன்று மற்றும் பதிமூன்று வயதுடைய இரண்டு பாடசாலை செல்லும் பிள்ளைகள் உள்ளனர். இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த கொலை நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பின்னர் மறைந்திருந்த சந்தேக நபரான கணவர் ரத்தோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரத்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் டீசலை அருந்திய ஆண் குழந்தை ஒன்று இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளது. ஊர்காவல்துறை நாரந்தனை தெற்கு பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ரஞ்சித் என்கிற ஒரு வயது ஒன்பது மாதங்கள் நிரம்பிய குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி குழந்தையின் தந்தை லேண்ட் மாஸ்டர் திருத்த வேலையில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அந்த இடத்திற்கு வந்த குழந்தை சோடா என்று நினைத்து குறித்த டீசலை அருந்தி மயக்கமுற்றுள்ளது. பின்னர் குழந்தை ஊர்காவல்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.